இருக்கிறது. அடுத்து ஒரு காலகட்டம் வந்தது. இந்த தீனுல் islam எல்லா பகுதியிலும் அதனுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியது. உலகத்தினுடைய பெரும் நிலப்பரப்பு முஸ்லிம்களுடைய காலடியில் வந்தது. எல்லா பகுதிகளையும் முஸ்லிம்கள் ஆட்சி செஞ்சாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்தார்கள்? இந்த மார்க்கத்தை அழிப்பதற்கு, இந்த மார்க்கத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக ஒரு குழுவை உருவாக்கினார்கள். அவர்கள் பெயர் முஸ்தஷிரிகீன். முஸ்தஷிரிகீன் என்று சொன்னால் யூதர்களிலிருந்தும் கிறிஸ்தவர்களிலிருந்தும் அறிவார்ந்த மாணவர்களை தேர்வு செய்வது, நல்ல புத்திசாலி மாணவர்களை தேர்வு செய்து அவர்களை குர்ஆன் ஹதீஸை படிக்க வைக்கிறது. நம்ம எப்படி மதரசாவுக்கு அனுப்பி நம்ம பிள்ளைங்களை குர்ஆன் ஹதீஸை படிக்க சொல்றோம், ஃபிக்ஹ நாம படிக்க சொல்கிறோமோ, அதே போல இந்த யூத கிறிஸ்தவர்களிலிருந்து அறிவார்ந்த மாணவர்களை தேர்வு செய்து அவர்கள் குர்ஆனை படிப்பார்கள், ஹதீஸை படிப்பாங்க, மார்க்க சட்டங்கள் எல்லாவற்றையும் படிப்பாங்க. எல்லாவற்றையும் படித்து முடித்த பிறகு அவர்களது வேலை என்னன்னு சொன்னா, பாருங்க, இந்த குர்ஆன்ல ஹதீஸ்ல இப்படி எல்லாம் இருக்குது, முஸ்லிம்களுக்கு மத்தியில ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, இஸ்லாத்தினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் கேவலப்படுத்தும் விதமாக மக்களிடத்துல பிரச்சாரம் செய்வது, மக்களிடத்துல அதை கொண்டு போய் சேர்க்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு இருக்கிறாங்க முஸ்தஷிரிகீன்னு சொல்லி. இவர்களது வேலையே என்னன்னு சொன்னா இஸ்லாத்தை எப்படியாவது கேவலப்படுத்தி இஸ்லாத்தை வந்து அழித்து விடுவது. அந்த அடிப்படையில ஒரு காலத்துல இஸ்லாத்தை அழிக்க நினைச்சாங்க. அவர்கள் என்ன செய்வாங்க, முஸ்லிம்கள் அவ்வப்போது விவாதத்துக்கும் அழைப்பாங்க, வாங்க எங்களோட விவாதம் செய்ய வாங்க, islam உண்மையா கிறிஸ்தவம் உண்மையா விவாதித்து பார்ப்போம். நம்முடைய உலமாக்கள் எல்லா காலத்திலும் எல்லா துறையிலும் தேர்ந்து விளங்கினார்கள், எந்த துறையிலும் சளைத்தவர்கள் அல்ல. இமாம் அபூபக்கர் பாக்கில்லானி என்று ஒரு பெரிய அறிஞர், அவருடைய காலத்தில் ரோமபுரி கிறிஸ்தவ மன்னன் இஸ்லாமிய ஆட்சியாளருக்கு கடிதம் எழுதுகிறான், உங்களுடைய அறிஞர்களில் சிலரை எங்களிடம் அனுப்பி வையுங்கள், உங்களுடைய அறிஞர்களுக்கும் எங்களுடைய கிறிஸ்தவ அறிஞர்களுக்கும் மத்தியிலே islam உண்மையா கிறிஸ்தவம் உண்மையா என்று ஒரு விவாதம், ஒரு ஆளை அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் பார்த்தாங்க, இதுக்கு ரொம்ப பொருத்தமான ஆள் யாருன்னு சொல்லி. எல்லாரும் சொன்னாங்க, இமாம் அபூபக்கர் பாக்கில்லானி அவர்கள் தான் ரொம்ப பொருத்தமானவர், நீங்க அவங்கள அனுப்பி வைங்கன்னு சொல்லி. இமாம் அபூபக்கர் பாக்கில்லானி அவர்கள் அந்த ரோமபுரி கிறிஸ்தவ மன்னனுடைய அரண்மனைக்கு வருகிறார்கள். அரண்மனையினுடைய வழக்கு என்னன்னு சொன்னா, உள்ள வரக்கூடிய எல்லோருமே அந்த மன்னனுக்கு முன்னால் தலைகுனிய வேண்டும். இது அரண்மனையினுடைய வழக்கம். ஆனா அவனுக்கு தெரிய இந்த muslim அறிஞர்கள் யாருக்கு முன்னாலும் தலை சாய்க்க மாட்டார்கள் என்பது அவனுக்கு தெரியும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு muslim இன்னொரு முஸ்லிமுக்கு சலாம் சொல்லும் போது கூட குனியக்கூடாதுன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அயன் ஹனி அஹதுனா லி அஹதின், நாங்க சலாம் சொல்ல நேரத்துல குனியலாமான்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, இல்ல குனியக்கூடாது.
சலாம் சொல்லுங்கள், யாரும் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் குனியக்கூடாது. அந்த அரசனுக்கு தெரியும், ஒரு உள்ள வந்தா நமக்கு குனிந்து மரியாதை செய்ய மாட்டாரு. அப்படியானா அவரை குனிய வைக்கணும். என்ன செய்யறது? எல்லா அரண்மனை வாசல்களையும் அடைக்கும்படி உத்தரவிட்டுட்டான். எல்லா வாசலையும் அடைச்சிருங்க, ஒரே ஒரு வாசல், அது அவருடைய உயரத்தை விட கொஞ்சம் குறுகிய ஒரு வாசல், அந்த வாசல் வழியா அவரை வர சொல்லுங்க, நான் நேரா உட்கார்ந்துக்கிறேன், அவர் உள்ள வரும்போது குனிஞ்சுக்கிட்டு தான் உள்ள வரணும், அந்த வாசல் வழியா வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இமாம் அபூபக்கர் பாகிலானி அவர்கள் அந்த வாசல் வழியாக வரும்படி சொல்லப்பட்ட நேரத்துல அதற்கு பின்னால் இருக்கிற சதியை புரிஞ்சுக்கிட்டாங்க. நோக்கம் என்னன்னா நம்ம குனிஞ்சுக்கிட்டே உள்ள போகணும்னு சொல்லி. அந்த மன்னனுடைய ஆசை நிறைவேறல. அவர்கள் அந்த வாசலுக்கு வந்ததுமே தன்னுடைய பொது முதுகை காட்டி கொண்டு உள்ள போனாங்க. முன்பக்கமா போகாம திரும்பி கொண்டு முதுகை காட்டி கொண்டு போனாங்க. இதான் உனக்குரிய மரியாதைன்னு சொல்லி. அரசனுக்கு சரியான கோபம் இருந்தாலும் காட்டிக்கொள்ளல. உள்ளே போனதுமே அவர்கள் அந்த அரசனை சுற்றி இருந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் அந்த பாதிரியார்களை பார்த்து கேட்டாங்க, நீங்களும் உங்க மனைவி மக்களும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. நீங்களும் உங்களுடைய மனைவி மக்களும் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி. அரசனுக்கு சரியான கோபம், என்ன விசாரிக்கிறீர், மனைவி மக்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி. இவங்கெல்லாம் எங்களுடைய மத குருமார்கள், எங்களுடைய பாதிரியார்கள், இவர்கள் இவங்க திருமணம் செய்ய மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா, அவங்கள்ட்ட போய் நீங்க மனைவி மக்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறீங்களேன்னு சொல்லி. உடனே இமாம் அபூபக்கர் பாகிலானி கேட்டாங்க, உங்களுடைய பாதிரியார்கள் அவர்கள் திருமணம் செய்யக்கூடாது, திருமண வாழ்க்கை என்பது அவர்களுக்கு தூய்மை இல்லை என்று சொல்றீங்க, திருமணம் இல்லாமல் இருப்பது சிறந்ததுன்னு சொல்றீங்க, ஆனா கடவுளுக்கு மட்டும் திருமணம் செய்து வைத்திருக்கிறீர்கள். இறைவனுக்கு மரியமை திருமணம் செய்து வைத்துவிட்டு பாதிரியார்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னால் இது உங்களுக்கு சரியா இருக்குதான்னு கேட்டாங்க. ஆரம்பத்திலேயே அவங்களால பதில் சொல்ல